A, B, C ஆகியோர் பெறும் ஊதியங்களின் விகிதம் ரூபாய் முப்பத்தி மூணாயிரம். அவர்கள் அவருடைய வருமானத்தில் இருந்து முறையே எண்பது சதவீதம், எண்பத்தி ஐந்து சதவீதம், எழுபத்தி ஐந்து சதவீதம் செலவு செய்கின்றனர். மேலும் அவருடைய சேமிப்பு ஏழு ஆறு ஒன்பது. எனில் பியின் ஊதியம் என்னது? நீங்க கண்டுபிடிக்கலாங்களா? ஸோ பியுடைய ஊதியம் தான் நம்ம கண்டுபிடிக்க சொல்றாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் இந்த விகிதங்களை பார்க்குறோம். சேமிப்புக்கான விகிதம் தான் தெரியும். இப்போ சேமிப்பு விகிதத்தை பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஏ எடுத்துக்கலாம். ஏ வந்து என்ன பண்றாரு? எண்பது சதவீதம் செலவழிக்கிறாரா? அப்ப மீதி எவ்வளவு இருக்கும்? இருபது சதவீதம் இருக்கும். அப்ப அந்த இருபது சதவீதம் எனக்கு எவ்வளோ? ஏழு பங்கு. அப்ப இருபது சதவீதம் ஏழு பங்குனா அப்ப நூறு சதவீதம் எவ்வளவு போறோம்? அப்ப இருபது அஞ்சாறு பங்கு நூறா? அப்ப ஏழு அஞ்சாறு பங்குனா முப்பத்தி அஞ்சு. அப்ப ஏ உடைய மொத்த பங்கு எவ்வளவு? முப்பத்தி அஞ்சு. இப்ப அதே மாதிரி பி, அப்ப எண்பத்தி அஞ்சு சதவீதம் செலவழிச்சாருன்னா ரிமைனிங் எவ்வளவு இருக்கும்? பதினைந்து சதவீதம். அப்ப அந்த பதினைந்து சதவீதம் எனக்கு எவ்வளோ? ஆறு. பதினைந்து சதவீதம் ஆறுனா அப்ப நூறு சதவீதம் எனக்கு எவ்வளவு வரும்? ஓகேங்களா? இங்க என்ன பண்ணலாம்? பதினைந்து சதவீதம் ஆறுனா அப்ப ஒவ்வொரு ஐந்து சதவீதம் வரும் இரண்டா? அப்ப பத்து சதவீதம் நாலா? அப்ப பத்து சதவீதம் நாலுனா நூறு சதவீதம் வரும் நாற்பது. அப்ப பியோட பங்கு எவ்வளோ? நாற்பது. சி, அப்ப சி வந்து எழுபத்தைந்து செலவழிச்சாருன்னா மீதி எவ்வளவு இருக்கும்? இருபத்தி ஐந்து சதவீதம். அப்ப இந்த இருபத்தி ஐந்து சதவீதம் எவ்வளோ? ஒன்பது. அப்ப இருபத்தி ஐந்து சதவீதம் ஒன்பதுனா ஐம்பது சதவீதம் எவ்வளோ? பதினெட்டா? அப்ப நூறு சதவீதம் எவ்வளோ வரும்? முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? இது வந்து மொத்தம். ஓகேவா? அப்ப நூறு சதவீதங்கிறது மொத்த ஊதியம் தான். அப்ப ஏ வந்து முப்பத்தஞ்சு பங்கு, பிக்கு வந்து நாற்பது பங்கு, சிக்கு வந்து எவ்வளோ? முப்பத்தி ஆறு பங்கு. இதை ஃபுல்லா இப்போ கூட்டுங்க. கூட்டினாலும் வரும் எழுபத்தி ஒண்ணு ஒரு நாற்பது கூட்டினா நூத்தி பதினொன்று. அப்ப நூத்தி பதினோரு எக்ஸ் தான் முப்பத்தி மூ முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூறு. ஓகே, அப்போ ஒரு எக்ஸ் வரும் மூ மூவாயிரம், சாரி முந்நூறு. அப்ப எக்ஸோட மதிப்பு எவ்வளோ வருது? முந்நூறு அப்படின்னு எனக்கு வந்துருது. அப்ப பியோட பங்கு எவ்வளோ? நாற்பதா? அப்ப நாற்பது இன்ட்டு முந்நூறு. அப்ப நான் மூணா பன்னெண்டு மூணு ஜீரோ. அப்ப ஆன்சர்ல கிடைக்கும் பன்னிரெண்டாயிரம்.